தனியா இருக்கிறது ஒரு சாபமா இல்ல அதுவே ஒரு சூப்பர் பவரா இருக்க முடியுமா? வாங்க, ரேணுகா கவ்ராணியோட பார்வையில இந்த தனிமையை எப்படி நமக்கு சாதகமா நம்மள நாமளே புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான கருவியா மாத்தலாம்னு நம்ம சேர்ந்து பார்க்கலாம். வாங்க உள்ள போலாம். இந்த வார்த்தைகள்ல எவ்வளவு ஆழம் இருக்கு பாருங்க. மரணத்தை விட கொடூரமானது ஒண்ணு இருக்குன்னா அது நம்ம மனசுல ஒரு பொய்யான நம்பிக்கையை வளர்த்துக்கிறது தான். அதாவது யாரோ வருவாங்க, நம்மள காப்பாத்துவாங்கன்னு நம்ம காத்துக்கிட்டே இருந்தா அது கடைசியில எவ்வளவு பெரிய ஏமாற்றத்தையும் வலியையும் கொடுக்கும்னு இந்த வரி சொல்லுது இல்லையா? யோசிச்சு பாருங்களேன், நாம பாக்குற சினிமா, நம்மள சுத்தி இருக்கிற சோஷியல் மீடியா, இதெல்லாம் நமக்கு தெரியாமலேயே நம்ம மனசுல ஒரு விஷயத்தை விதைக்குதா? தனியா இருக்கிறது ஏதோ தப்பான விஷயம் மாதிரி ஒரு எண்ணத்தை உருவாக்குதா? வாங்க, இந்த கேள்விக்குள்ள கொஞ்சம் ஆழமா இறங்கி பார்க்கலாம். சரி, முதல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டியது காதல் மயமாக்கப்பட்ட தனிமை பொறி. பேர் கொஞ்சம் பெருசா இருந்தாலும் விஷயம் ரொம்ப சிம்பிள் தான். நாம சினிமா கதைகள் எல்லாம் பாக்குறோம் இல்லையா, அந்த காதல், அந்த ஹீரோயிசம், இதெல்லாம் நிஜ வாழ்க்கையில நம்ம மனசுல ஒரு விதமான எதிர்பார்ப்பை உருவாக்குது. ஆனா அதுவே எப்படி நமக்கு ஒரு பொறியா மாறுதுன்னு தான் இப்ப நாம பார்க்க போறோம். இப்ப பாருங்க, இதுல இருக்கிற வித்தியாசத்தை நீங்களே பாருங்க. ஒரு பக்கம் சினிமா கதை, இன்னொரு பக்கம் நம்மளோட நிஜ வாழ்க்கை. சினிமால கஷ்டத்துல இருக்கிற ஒருத்தரை ஒரு ஹீரோவோ இல்ல ஒரு தேவதையோ வந்து காப்பாத்துவாங்க. ஆனா நிஜத்துல வராத ஒருத்தருக்காக நம்ம காத்துக்கிட்டே இருக்கோம். அப்படி நடக்கும்போது நமக்குள்ள ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரியும் நம்ம ஏமாந்துட்ட மாதிரியும் ஒரு ஃபீலிங் வருது பாத்தீங்களா? இதுதான் இதுதான் அந்த பொறியோட முதல் படி. சோ இதோட விளைவு என்ன தெரியுமா? நமக்கே தெரியாம நம்ம ஆழ் மனசுல ஒரு எண்ணம் பதிய ஆரம்பிக்குது. என்னால தனியா என் வாழ்க்கைய மாத்த முடியாது, யாராவது வந்தாதான் எல்லாம் சரியாகும் அப்படின்னு. இந்த ஒரு எண்ணம் போதும், நம்மளோட தன்னம்பிக்கையும் சுயசார்பையும் கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு தின்னுடுது.
ஓகே, யாரோ ஒருத்தருக்காக காத்திருக்கிறது ஒரு பக்கம் பிரச்சனைனா, இன்னொரு பெரிய பிரச்சனைக்கு காரணம் வெளியே இல்ல, நமக்குள்ளே தான் இருக்கு. மத்தவங்களுக்காக, இந்த சமுதாயத்துக்காக நாம நம்மள மாத்திக்க முயற்சி பண்றோம் இல்லையா? அப்படி பொருந்திக் கொள்ள முயற்சி பண்ணும்போது நாம எப்படி நம்மளையே தொலைச்சிட்டு தனிமையில சிக்கிறோம்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த சுழற்சியை கொஞ்சம் கவனிங்க. முதல்ல ஐயோ நம்மள வித்தியாசமா நினைச்சிருவாங்களோன்னு ஒரு பயம் வருது. அந்த பயத்துல நம்மளோட உண்மையான சுபாவத்தை மறைக்க ஆரம்பிக்கிறோம். நமக்கு பிடிக்காத விஷயத்துக்கு சரி சொல்றோம், நமக்கு செட் ஆகாத மாதிரி உடை போடுறோம். போக போக நாம யாரு, நம்ம நடிப்பு எதுனே தெரியாம போயிடும். கடைசியில என்ன ஆகும்? சுத்தி நூறு பேர் இருந்தாலும் உள்ளுக்குள்ள தனியா ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா அங்க இருக்கிறது நாமளே இல்லையே. இது ஒரு நச்சு வட்டம் மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ உண்மையில தனிமைனா என்ன? இதுக்கு ஒரு அருமையான விளக்கம் இருக்கு. தனிமைங்கிறது நம்மள சுத்தி ஆள் இல்லாதது இல்ல, நமக்குள்ள இருக்கிற நம்மளையே நம்மால கண்டுபிடிக்க முடியாம போறதுதான் உண்மையான தனிமை. அப்ப பிரச்சனை வெளியே இல்ல, உள்ளதான். யோசிச்சு பாருங்க, இது நம்ம பார்வையை எவ்வளோ மாத்துதுன்னு. சரி, பிரச்சனை என்னன்னு நமக்கு இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிடுச்சு. அப்போ இதுக்கு தீர்வு என்ன? அதுதான் SelfLove, அதாவது சுய அன்பு. ஆனா வெயிட் பண்ணுங்க, இது வெறும் சோஷியல் மீடியால பாக்குற ஒரு ஃபேஷனான வார்த்தை இல்ல. சுய ஏற்புங்கிற ரொம்ப ஆழமான ஒரு விஷயமா இது எப்படி பாக்குறதுன்னு நாம இப்போ தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
முதல்ல ஒரு தப்பான தாரணையை உடைச்சிடலாம். செல்ஃப் லவ்னா விலை உயர்ந்த ஷாம்பு வாங்குறதோ காஸ்ட்லியான பெர்ஃப்யூம் அடிக்கிறதோ கிடையவே கிடையாது. மார்க்கெட்டிங் கம்பெனிகள் சொல்ற அந்த மேலோட்டமான ஐடியாவை முதல்ல தூக்கி போடணும். அப்போ உண்மையான சுய அன்புனா என்ன? ரொம்ப சிம்பிள். ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்னு, உங்களை நீங்களே தெரிஞ்சுக்கிறது. அதாவது உங்க நல்லது கெட்டது, உங்களுக்குள்ள இருக்கிற அசிங்கமான இல்ல இருண்ட பக்கம்னு நீங்க நினைக்கிறது உட்பட எல்லாத்தையும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அதை எதுக்குமே ஜட்ஜ் பண்ணாம, பர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைக்காம அப்படியே முழுசா ஏத்துக்கிறது. இதுதாங்க சுய அன்போட ஆணிவேர். பாருங்க, இந்த மேற்கோள் எவ்வளவு உண்மையா இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிற இருண்ட பக்கங்களை ஏதோ நல்லவங்கிற முகமூடிய போட்டு மறைக்க முயற்சி பண்ணா அது நம்மள இன்னும் அழகாக்காது. ஆனா நீங்க உங்க எல்லா பக்கங்களோடும் உங்க குறைகளோடும் அழகா இருக்கீங்க. அதை மறைக்காம நீங்க நீங்களா இருக்கும்போது தான் உங்க உண்மையான அழகும் பலமும் வெளியே வரும். சரி, இப்போ நாம ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். தனியா இருக்கிறத ஒரு பிரச்சனையா ஒரு குறையா பாக்குறத விட்டுட்டு அதை எப்படி ஒரு சூப்பர் பவரா மாத்துறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு பேர் தான் தனித்திருத்தல், அதாவது சாலிட்யூட்.
தனிமை அதாவது லோன்லினஸ்க்கும் தனித்திருத்தல் அதாவது சாலிட்யூட்க்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. தனிமைங்கிறது ஒரு வலி, ஒரு நிராகரிப்பு மாதிரி. ஆனா தனித்திருத்தல் அப்படி இல்ல. அது ஒரு சாபம் கிடையாது. அது நம்ம உண்மையான சுயத்தோட கனெக்ட் ஆகுறதுக்காக நாமளே விரும்பி எடுக்கிற ஒரு முடிவு. அது ஒரு கான்ஷியஸ் சாய்ஸ், ஒரு சக்தி வாய்ந்த தேர்வு.
இது நான் சும்மா சொல்லல. வரலாறு முழுக்க பாத்தீங்கன்னா உலகத்தோட மிகப்பெரிய மேதைகள் பல பேர் இந்த தனித்திருத்தலை தங்களோட சூப்பர் பவரா பயன்படுத்தியிருக்காங்க. Georgia O'Keeffe, Nikola Tesla, Vincent Van Gogh இவங்க எல்லாருமே அவங்களோட தனிமையான நேரத்துல தான் அவங்களோட மாஸ்டர் பீஸ்களை உருவாக்குனாங்க. பாத்தீங்களா, அந்த தனிமை அவங்கள அழிக்கல, அவங்கள உருவாக்குச்சு. நிக்கோலா டெஸ்லாவோட வார்த்தைகளை கேளுங்க. புதுமை தனிமையில தான் செழிக்கும். தனியாயிருங்க, அதுதான் கண்டுபிடிப்போட ரகசியம். தனியாயிருங்க, அப்பதான் புது யோசனைகள் பிறக்கும். அடடா, இதை கேட்டதுக்கு அப்புறம் தனியா இருக்கிறது ஒரு தண்டனை மாதிரி தெரியுதா, இல்ல படைப்பாற்றலோட பிறப்பிடம் மாதிரி தெரியுதா? சரி, இவ்ளோ நேரம் தியரி எல்லாம் பேசியாச்சு. இப்போ ஆக்ஷன்ல இறங்கலாமா? மத்தவங்களே சார்ந்து இல்லாம நமக்கான சந்தோஷத்தை நாமளே எப்படி உருவாக்குறது? அதுக்கு சில பிராக்டிக்கலான ஸ்டெப்ஸ் இருக்கு. வாங்க பார்க்கலாம். முதல் ஸ்டெப், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப். உங்க சந்தோஷத்துக்காகவோ உங்க பொழுதுபோக்குக்காகவோ மத்தவங்க பிளான் பண்ணுவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்காதீங்க. ஸ்டாப், நிறுத்துங்க. உங்க ஜாலியான நேரத்தை நீங்களே பிளான் பண்ணுங்க. உங்க மகிழ்ச்சியோட ரிமோட் கண்ட்ரோல் உங்க கையில தான் இருக்கணும்.
அடுத்தது, கேட்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம், ஆனா இதை செஞ்சு பாருங்க. உங்களையே ஒரு டேட்டுக்கு கூட்டிட்டு போங்க. ஆமா, தனியா ஒரு காஃபி ஷாப்புக்கு போங்க, ஒரு படத்துக்கு போங்க, இல்ல பக்கத்துல இருக்கிற பார்க்குக்கு நடந்து போங்க. உங்க கம்பெனிய நீங்களே என்ஜாய் பண்ண கத்துக்கோங்க. இது உங்களை நீங்களே ரசிக்கிறதுக்கான ஒரு சூப்பரான பயிற்சி.
சரி, தனியா இருக்கிற நேரத்தை வெறுக்காம அதை அடிமையாக்கும் அளவுக்கு எப்படி மாத்துறது? இதோ ஒரு மூணு சிம்பிளான வழிகள். ஒன்னு, தினமும் உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கற மாதிரி ஒரு சின்ன விஷயத்தையாவது வேணும்னே செய்யுங்க. ரெண்டு, ரொம்ப நாளா கத்துக்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு விஷயத்துக்கு டெய்லி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒதுக்குங்க. மூணு, உங்க மூளைக்கு தீனி போடுங்க. உங்களுக்கு உண்மையிலேயே ஆர்வம் இருக்கிற புத்தகங்களை படிங்க, இல்ல பாட்காஸ்ட் கேளுங்க. இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா அந்த தனி நேரம் ஒரு வரமா மாறிடும் பாருங்க.
இறுதியா நம்மளோட இலக்கு என்னவா இருக்கணும்னா இதுதான். நீங்க மட்டுமே தனியா இருந்தாலும் உங்களுக்கு உங்க வாழ்க்கை ரொம்ப பிடிச்சிருக்கணும். அப்படி ஒரு வாழ்க்கையை நீங்க உருவாக்குங்க. அதுக்கப்புறம் மத்தவங்க உங்க வாழ்க்கையில வர்றது ஒரு போனஸ் மாதிரி தான் இருக்குமே தவிர ஒரு அத்தியாவசிய தேவையா இருக்காது. அவங்க உங்க வாழ்க்கைக்கு இன்னும் கொஞ்சம் அழகு சேர்க்கலாம், ஆனா அவங்களே உங்க முழு வாழ்க்கையா இருக்க மாட்டாங்க.
கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கை படத்தோட ஹீரோ நீங்க தான். கதை உங்க கையில தான் இருக்கு. அப்போ உங்க கதைய நீங்க எப்படி எழுத போறீங்க? யாரோ ஒரு மீட்பருக்காக காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு பாதிக்கப்பட்ட நபரா, இல்ல உங்க கதைக்கு நீங்களே ஹீரோவா இருந்து எழுத போறீங்களா? யோசிங்க, முடிவு உங்க கையில.